வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் இரவு எட்டு மணிக்கு வெளியான மிக முக்கியமான பல்வேறு விதமான தலைப்பு செய்திகளை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமைக்குமே வந்து பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. முதல் மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி, தமிழகத்தில் இன்று முதல் பரவலான மழை பொழியும் சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் டெல்டா மாவட்டங்களில், மத்திய மாவட்டங்கள்லாம் நல்ல மழை பொழிவு பதிவாகிட்டு வருது. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, தமிழகத்தில் இந்த மழை பொழிவு அடுத்த ஏழு நாட்களுக்கு தொடரக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய சென்னை வானிலை ஆய்வு மையம் ஒரு அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்குறாங்க. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை இந்தியா கைப்பற்றியவுடன் அடுத்தடுத்து ஓய்வை அறிவித்திருக்கிறார்கள் இந்திய அணி வீரர்கள். முதலில் ரோஹித் சர்மா, அடுத்ததாக வந்து விராட் கோலி, தற்போது வந்து ஜடேஜா வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய ஓய்வை வந்து அறிவித்திருக்கிறார். அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, தமிழகத்தின் முதலமைச்சர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பு, தஞ்சாவூர் வட்டார தடயல் அறிவியல் ஆய்வகத்திற்கு ஐந்து புள்ளி இருபத்தி ஒன்று கோடியில் புதிய ஆயப்பிரிவு உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, தமிழக முதல்வர் வெளியிட்டிருக்கக்கூடிய இன்னொரு அறிவிப்பு, மாநகர காவல் சட்டங்களை திருத்தம் செய்வதற்கான சட்ட முன்வடிவை பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தாக்கல் செய்திருக்கிறார். அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாமே வந்து நம்ம ஜெயிச்சதை மட்டும் பார்த்துட்ருக்கோம். தென்னாப்பிரிக்கா, சவுத் ஆப்பிரிக்கா வந்து பார்த்திங்கன்னா இந்த டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில் இன்னும் அவங்க ஒரு கப் கூட ஜெயிக்கல அப்படின்றதுனால வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய அணியினர் ரொம்ப ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா விரக்தியில் வந்து இருப்பதாக தகவல்கள் அப்படின்றது வெளியாகி கொண்டு இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் முடிந்து தற்போது எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் அடுத்த கட்டமாக இப்போ சட்டப்பேரவை தேர்தல் அப்படின்றது இருக்குது. ஸோ இந்த சட்டப்பேரவை தேர்தல் அப்படின்றது கண்டிப்பாக மிக முக்கியமான ஒரு தேர்தலாக வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதுக்காக தமிழகத்தின் முதலமைச்சர்கள் மற்றவர்கள் தற்போதே தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இடைத்தேர்தல் வேறு வரப்போகுது அடுத்த வாரம், அதுக்கும் அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா தயாராகி கொண்டு வருகிறார்கள். ஸோ இது போல் பல பல செய்திகள் வந்து இருக்கிறது. அடுத்த மிக முக்கியமான செய்திகளோடு வந்து நம்ம அடுத்தடுத்த காணொளிகளில் வந்து சந்திக்கலாம். நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, இந்த வீடியோவை மறக்காமல் எல்லாருக்கும் மோஸ்ட்லி ஷேர் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நன்றி.